கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் samugam ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். ஹிஸ்புல்லா மிகவும் சீரழிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட நிலையில், hamas பெருமளவில் சிதைக்கப்பட்ட நிலையில், சிரியாவின் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலிய தலைவர்கள் இப்போது ஹவுதிகளுடன் போராடுகிறார்கள். israel மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை தொடர்ந்து வீசி வருகின்ற ஹவுதிகளை israel தற்போது தனது இறுதி இலக்காக நிர்ணயித்துள்ளது. ஹவுதிகள் israel மீது தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்துவதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் hamas தலைவர்களான இஸ்மாயில் ஹனியே, யக்யா சின்வார் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா ஆகியோரை israel இல்லாதொழித்தது போல சனா மற்றும் ஏமனில் வைத்து ஹவுதிகளின் தலைவர்களின் தலையை துண்டிப்போம் என்றும் israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் israel ஹாட்ஸ் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஹவுதிகளை israel கடுமையாக பலவீனப்படுத்தும் என்றும் அவர் சபதம் செய்துள்ளார். இந்த வார்த்தைகளால், இந்த எச்சரிக்கைகளால் ஹவுதிகள் தடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய அதிகாரிகள் எவ்வளவு எச்சரிக்கையான அறிக்கைகளை வெளியிடுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக ஹவுதிகள் ஏவுகணைகளை ஏவுவார்கள். இந்த நிலையில் ஹவுதிகளை தடுப்பது என்பது குறித்த கேள்வி இஸ்ரேலிடம் உள்ளது. israel ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் செய்ததைப் போல அவர்களின் சொத்துக்கள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்துவது ஒரு வழி, மற்றொன்று இந்த அமைப்புகளின் ஆதரவாளரான ஈரானை தாக்குவது. மூன்றாவது வழி அக்டோபர் ஏழு முதல் செங்கடல் கப்பல் போக்குவரத்தை குறிவைக்கும் ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல உலகிற்கும் அச்சுறுத்தலாக உள்ள நிலையில் saudhi அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட ஒரு உலகளாவிய கூட்டணியை உருவாக்குவது. ஹவுதிகளை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு பல முனை அணுகுமுறை தேவைப்படும். ஹவுதிகளை சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக உலகில் உள்ள பல நாடுகளை அங்கீகரிக்க வேண்டும் என்பது இஸ்ரேலின் கோரிக்கையாக இருக்கிறது. ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல பிராந்தியத்திற்கும் முழு உலகிற்கும் அச்சுறுத்தலாக உள்ளனர் என்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்தவே israel முயற்சித்து வருகிறது. உலகளவில் பரபரப்பான கடல்வழி பாதைகளில் ஒன்றான செங்கடல் பகுதியில் சுதந்திரத்திற்கு ஏற்பட்டுள்ள நேரடி அச்சுறுத்தல் சர்வதேச சமூகத்திற்கும் உலக ஒழுங்கிற்கும் சவாலாக உள்ளது. எனவே ஹவுதிகளை பயங்கரவாத அமைப்பாக அறிவிப்பதே மிக அடிப்படையான நடவடிக்கையாகும் என israel தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையில் காசாவில் இஸ்ரேலின் போர் ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. hamas இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை. காசாவின் பெரும்பகுதியை hamas கட்டுப்படுத்துகிறது. நூறு பணைய கைதிகளை வைத்திருக்கிறது. பணைய கைதிகள் பேச்சுவார்த்தையில் விதிமுறைகளை தொடர்ந்து ஆணையிடுகிறது.
ஜபாலியா, பெய்ட் லஹியா மற்றும் பெய்ட் ஹனுன் ஆகிய இடங்களில் hamas அமைப்பினரை வேட்டையாட இரண்டு மாதங்களாக ஐடிஎஃப்பின் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவு கட்டவிழ்த்து விடப்பட்ட வடக்கு காசாவில் கூட அச்சுறுத்தல் தொடர்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா பலவீனமடைந்துள்ளது, ஆனால் அது இன்னும் உள்ளது. அது தலைவர்களையும் ஆயுதங்களையும் இழந்திருக்கலாம், ஆனால் அந்த குழு மொத்தமாக அழிந்துவிட்டதாக நினைக்க முடியாது. இரண்டாயிரத்தி ஆறை விட ஹிஸ்புல்லா என்று பலவீனமாக இருந்தாலும் அது தானே மீண்டும் வளர்ந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை மீண்டும் ஏற்படுத்தும் வல்லமை கொண்டது. இதேபோல் இஸ்ரேலிய அதிகாரிகள் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். ஆனால் உண்மை என்னவென்றால் அசாத் வீழ்ந்தது அவரது சொந்த திறனின்மை மற்றும் ஹிஸ்புல்லாவின் பலவீனத்தை அணிதிரட்டுவதற்கும் பயன்படுத்திக் கொள்வதற்கும் முயற்சித்த எதிர்க்கட்சியின் திறன் ஆகியவற்றின் காரணமாகும். இதேவேளை iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் படிப்பினைகள் இன்னும் தெளிவாக இல்லை. இந்த நிலையில்தான் ஹவுதிகள் ஒரு சவாலை முன்வைக்கின்றனர். மற்ற முனைகளில் israel விடுக்கின்ற அச்சுறுத்தல்கள் ஏமனில் பொருந்தாது என்று எச்சரிக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது போரில் தனித்து போராடி வரும் ஹவுதிகள் இன்னும் கடுமையான அடிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் மற்ற முனைகளில் இருந்து இஸ்ரேலுக்கு தொடுக்கப்படுகின்ற தாக்குதல்கள் குறைந்துள்ளதனால் இஸ்ரேலின் முழு கவனமும் தற்போது ஹவுதிகள் மீதுதான் உள்ளது. இந்த நிலையில் முன்னாள் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் தலைவரான ஜியோரா ஈலாண்ட் israel ஹவுதிகளுடன் மட்டுமல்ல ஏமன் மாநிலத்துடன் போரில் ஈடுபட்டுள்ளது என்று கூறுகிறார். ஹவுதிகள் ஏமன் முழுவதையும் கட்டுப்படுத்தவில்லை என்றாலும் சனாவின் தலைநகரம் மற்றும் நாட்டின் முக்கிய துறைமுகம் உட்பட ஏமன் மாநிலமாக கருதப்படுவதற்கு போதுமான பெரிய பகுதியை அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். ஒரு பயங்கரவாத அமைப்பு அல்லது அரசு சாரா நிறுவனங்களுக்கு எதிராக போரை நடத்தும் போது ஒரு நாடு அதன் இலக்குகளில் வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் israel அந்த வரையறைகளை தாண்டி ஒரு அரசுக்கு எதிராக போரை நடத்துகிறது. ஆனால் இதில் ஆழமான பிராந்திய தாக்கங்களும் உள்ளன. ஹவுதிகளை ஒரு பயங்கரவாத அமைப்பாக முத்திரை குத்துவது வளைகுடா நாடுகளான saudhi Arabia மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் நலன்களுக்கு மிகவும் பொருந்தாது. அவர்கள் ஹவுதிகளை நேரடி அச்சுறுத்தலாக கருதுகிறார்கள். அதனால் அந்த நடவடிக்கைக்கு அவர்கள் ஒத்துழைப்பார்கள். இருப்பினும் ஏமனுக்கு எதிரான போர் பிரகடனம் இஸ்ரேலுக்கு சிக்கலாக அமையும். ஏனெனில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் saudhi அண்டை அரபு அரசுக்கு எதிரான நேரடியான போரை ஆதரிப்பது கடினமாக இருக்கும். ஹவுதிகளுடன் போராடுவதும் இறையாண்மை கொண்ட அரபு அரசை எதிர்த்து போராடுவதும் இஸ்ரேலுக்கு முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். இந்த நிலையில் ஹவுதிகளை அவர்களின் தீவிர தாக்குதலில் இருந்து தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் இஸ்ரேலுக்கு உள்ளது. ஈரானும் ஈரானின் பினாமி குழுக்கள் என்றும் கூறப்படும் hamas, ஹிஸ்புல்லா குழுக்களும் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் ஹவுதிகளையும் அவர்களின் தீவிர தாக்குதலில் இருந்து israel தடுத்து ஒடுக்குமாயின் israel இந்த போரில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை அடையும் என்றே சொல்லலாம். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.